சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்னைக்கு வந்து திருச்சுழி அருள்மிகு பூமிநாத சன்னதியில் இருக்கோம். சனி பிரதோஷம் மிக அற்புதமான இந்த பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா அருமையான விஷய நிகழ்வு. மிக பிரம்மாண்டமாக இந்த மக்கள் வந்து இந்த ஊரில் மிக சிறப்பான விஷயம், அழகாக அற்புதமாக இந்த இன்னைக்கு அருமையான சனி பிரதோஷம் வந்து மிக மிக, அதுவும் திருச்சுழி இந்த பூமிநாத சுவாமி சிறப்பு வாய்ந்த கோயில். பாருங்கள், மிக தீபாராதனையில் நடந்துகிட்ருக்கு. அற்புதமான ஒரு கோயிலில் மிக சிறும் சிறப்பாக இந்த விஷயத்தை எல்லாருமே கொண்டாடுறாங்க. ஏன்னா இது வாழ்க்கையில் கிடைக்க முடியாத ஒரு அற்புதமான நாள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு நாள் திருநாள். ஆ எது ஏ எது
கோயிலுக்கு வந்து.
நீ வசாமா. அற்புதமாக இந்த பாருங்களேன், அறுபத்தி நான்கு நாயன்மார்கள் இதில் இருக்குது. அதில் தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி ஒரு பழமை வாய்ந்த பூமிநாதர் ஆலயம். பார்ப்பதற்கே ஒரு கண்கொள்ளா ஒரு காட்சியாக இருக்கிறது. இந்த ஓம் முருக பெருமானுடைய கோயில் மிக அற்புதமாக விஷயம். இது அருள்மிகு துர்க்கை அம்மனுடைய ஆலயம். மிக பிரம்மாண்டமாக இந்த அற்புதமான வாழ்க்கை முறை எங்கேயுமே கிடையாத ஒரு விஷயம். இந்த பூமிநாதர் கூட சிறப்பு வாய்ந்த மக்கள் பல்வேறு ஊர்கள்லேருந்து என் தினந்தோறும் தினந்தோறும் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய அளவில் சிறப்பு. அதனால் இந்த ஆலயத்தில் இந்த பகுதி நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்கள். தினந்தோறும் தினந்தோறும் மக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வந்துருக்காங்க. எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. இன்றைக்கி சரி சனி பிரதோஷத்துக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதை அற்புதமாக மக்கள் தரிசிங்க. இது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா சனி பிரதோஷங்கிறது மிகப்பெரிய அற்புதமான விஷயம். இது எல்லாருக்குமே கிடைக்காது.
நந்தியுடைய அருமையான காட்சிகள். இந்த அற்புதமான காட்சியை பாருங்க. சிறப்புகள் தான் நந்தியினுடைய சிறப்பு.